Da da da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS institutions, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS institutions, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
சோஷியல் மீடியா பக்கத்துல இப்போ ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆக்ட்ரஸ் சுனைனாவும் பிரபல யூடியூபரான காலிதும் மேரேஜ் செஞ்சுக்க இருக்காங்க அப்படின்னு ரீசெண்டா சுனைனாவோட போஸ்ட்ல வந்து, அதாவது தனக்கு வந்து Engagement ஆகிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு ரிங்கோட எடுத்துக்கிட்ட பிக்சர் வந்து ஜூன் 5 அன்னைக்கு ஷேர் பண்ணிருந்தாங்க. ஆனா தன்னுடைய ஃபியான்சே யாரு அப்படின்றத பத்தி ஷேர் பண்ணல இல்லையா? அதே மாதிரி ஜூன் 25 அன்னைக்கு காலிதுமே தனக்கு Engagement ஆகிடுச்சு அப்படின்றத வந்து ஷேர் பண்ணிருந்தாங்க. பிரபல யூடியூபரான காலிதுக்கு ஆல்ரெடி கல்யாணமாகி 2 மகன்களுமே இருக்காங்க. salama தான் எக்ஸ் மனைவியோட நேம் கூட. சலாமாவுமே பிரபல யூடியூபர் தான் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியும். சலாமாவும் அதுக்கப்புறமா காலிதும் சேர்ந்து கப்பலா நிறைய விளாக்ஸுமே அப்லோட் பண்ணியிருந்திருக்காங்க. அப்படி நல்லா இருந்த இவங்களோட வாழ்க்கையில திடீர்னு தான் விரிசல் ஏற்பட்டிருந்துச்சு. பிப்ரவரி மாசம் காலிதும் சலாமாவும் Divorce பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா இப்போ ரீசெண்டா தனக்கு நடந்த Divorce பத்தியும் இப்போ salama எப்படி ஃபீல் பண்றாங்க அப்படின்றத பத்தியுமே ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க. எனக்கு ஏற்பட்ட Divorce அப்படின்றது மறக்க முடியாதது ஒண்ணுதான். ஆனா இப்போ நான் ரொம்பவே சுதந்திரமா இருக்கேன். கல்யாணத்துக்கு முன்னாடி என் ஃபேமிலியை சார்ந்திருந்தேன். கல்யாணத்துக்கு அப்புறமா நான் காலிதை சார்ந்திருந்தேன். இப்போ யாருமே இல்லாம நான் ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவும் சந்தோஷமாவும் இருக்கேன் அப்படின்னு salama பேசியிருந்திருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இப்போவுமே காலிதோட லைஃப் நல்லாவே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. ஆனா சில நபர்களை மட்டும் நான் என்னைக்குமே மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க மறைமுகமா. அது மட்டும் கிடையாது, salama தொடர்ந்து பேசும்போது இப்போ எனக்கு காலிதோட பிரசன்ஸ் வந்து என்கிட்ட இருக்கிற மாதிரி தான் இருக்கு. அது ஏன் அப்படின்னு தெரியல. என்னதான் அவர் எங்க கூட இல்லை அப்படின்னாலும் இந்த மாதிரி உணர்வுகள் எல்லாமே எனக்குள்ள ஏற்படுறது வந்து ஒருவேளை ஸ்பிரிச்சுவலா கூட இருக்கலாம், இல்லைனா அவருக்கு எனக்கு கொடுத்த குட் மெமரிஸா கூட இருக்கலாம் அப்படின்னு ரொம்பவே இமோஷனல் ஆகி பேசியிருந்திருக்காங்க salama. அண்ட் இதை பார்த்த நிறைய நெட்டிசன்ஸ் வந்து எதனால Khalid இப்படிப்பட்ட ஒரு நல்ல பர்சனான சலாமாவை Divorce பண்ணியிருந்திருக்காங்க, அதுவும் சென்னையில இருக்கிற சுனைனாவை வந்து எப்படி காதலிச்சாரு, அவங்க ரெண்டு பேருக்குமே எப்போ கல்யாணம் ஆகும் அப்படின்ற மாதிரி தான் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. sunaina தான் இவங்களோட லைஃப்ல ஏதோ ஒரு விஷயத்த தப்பா பண்ணியிருந்திருக்காங்க அப்படின்னும் இந்த நல்ல ஒரு ஜோடியை பிரிச்சு விட்டுட்டாங்க அப்படின்னும் நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் எது எப்படியோ அவங்களோட லைஃப்ல என்னெல்லாம் நடக்குதோ அது அவங்களுக்கான ரைட்ஸ் இருக்கு இல்லையா? அது மட்டும் கிடையாது, சுனைனாவும் காலிதும் இன்னி வரைக்கும் நாங்க வந்து கல்யாணம் பண்ணிக்க இருக்கோம். அண்ட் இப்படிப்பட்ட ஒரு விஷயம் சோசியல் மீடியால வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கா அப்படின்றத பத்தியுமே அவங்க அஃபிஷியலா தெரிவிக்கவே இல்லை, ரியாக்டுமே பண்ணல. இந்த ஒரு மௌனம் தான் இப்போ வரைக்குமே உண்மையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல தோணுது. ஏன் அப்படின்னா சுனைனாவும் காலிதும் இப்போ வரைக்குமே அவங்க அமைதியா இருந்தாலும் சோசியல் மீடியால ஒருத்தர் ஒருத்தருடைய போஸ்ட்டுக்கு வந்து லைக் கொடுக்கறதா இருக்கட்டும், அதுல போய் கமெண்ட் பண்றதா இருக்கட்டும், இன்னி வரைக்குமே அவங்க கண்டினியூஸா தான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் மூலியமா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு இந்தியா கிளிட்ஸோட இணைஞ்சிருங்க.
சொல்லணும்னா இட்ஸ் ஒரு மிக்ஸ்ட் ஃபீலிங்ஸே சொல்லலாம். ஒரு சர்டன் டைப் ஆஃப் ரிலீஃப் இருக்குது. ஆல்சோ ட்ரிப் வந்து ஒரு காமெடியான படம். ஸோ ரிலீஸ் டைமில் வந்து நம்ம ஷூட் பண்ணப்போ என்னென்ன பண்ணிருக்கோம் அதெல்லாம் ஞாபகம் வரும். So it's a very special film and super fun film, very light hearted. So and of course like shoot, sorry, release ஓட டென்ஷன் கூட இருக்கும். How will it be, how will people like the film, அதெல்லாமே இருக்குது.
Receive பண்ணுறது
அண்ட் டெஃபினெட்லி கண்டிப்பாக இந்த படம் போய் தியேட்டரில் பார்க்கணும், but with all the precautions, mask எல்லாம் போட்டுட்டு, like take care of yourself and go and watch the film. So mixed feelings இருக்குது.
ஃபீலிங்ஸாக இருக்குது.
பட் ஒரு yeah, but okay, I actually don't know what to say.
And also வந்து சிவாஜி படத்தில் வந்து நீங்கள் நடிச்சதா போட்டிருக்கு. சார் ரூமர் ஆர் அது உண்மையாக நடந்ததா?
இருக்குது.
அது அந்த ஷார்ட் வந்து எதனால் எடுத்திருந்தாங்க? அண்ட் அந்த ஒரு
There was அது வந்து ஒரு சின்ன கெஸ்ட் ரோல் மாதிரி இருந்தது.
ஓகே
அண்ட் அது ஆக்சுவலி delete பண்ணிட்டாங்க.
எடுத்திருந்தாங்க. ஆமாம்.
Yeah, so they deleted because அது தேவையில்லை.
ஏன்னா நாங்கள் பார்க்க முடியல.
That happens, yeah, that happens in a lot of films.
ஆமாம், இல்லை சாப் ஆக தான் செய்யும். ஆமாம் ஆமாம்
So I was never like, oh, இது எதுக்கு எடுத்தீங்க அதெல்லாமே யோசிக்காம.
ஆமாம்.
I obviously no, but not only just as an artist, as a like, I just was very excited to work with Rajni sir.
அது as an artist we can't. ஆமாம்,
<laughs> I was like, அதுவே போதும்.
Rajini Sir
And I didn't think about, oh, இது கட் ஆயிடுச்சு அதெல்லாமே. I didn't think of that, and I got to work with Shankar sir. And அப்போ I was like really like I was a child அப்போ. So oh,
என்ன மாதிரி சீன் அது? என்ன எந்த ஒரு இடத்துல வரும்?
அது யூடியூப்ல இருக்கு. It's in a temple actually, டெம்பிளில் இருந்தது.
okay okay. Ah
And I still remember, I have a very good memory of this. நாங்கள் ஷார்ட் முடிச்சதுக்கப்புறம் எல்லாரும் வந்து கேரவான்குள்ளே போயிடுவாங்க. பட் ரஜினி சார் வந்து he was sitting with everybody. இந்த மாதிரி சேர்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க அங்கே.
ம்
So he was sitting with us, and I'm just like a junior artist in that film, not even entry, like a just somebody.
entry. Ah ah
I didn't think that such a huge star will sit next to me, and he was very jolly, and he was like, we were all sitting, he was interacting, and Marathi la pesnanga. He said, oh, you were born in like Nagpur, and he started talking in Marathi.
Marathi. Ah,
<laughs>
I think that's அதுவும் ஒரு பெரிய ஸ்டார் நம்ம.
I was like, Mummy, my mom was sitting next to me. I was like, can you believe this? He's talking to us in Marathi. And she was also very excited.
என்ன சொல்லியிருந்தார் பேசும்போது மராத்தியில்? சும்மா he enquired அந்த மாதிரியா?
No, generally, he was just asking, where are you from?
என்ன பண்ணுறீங்க?
And அதெல்லாம் கேட்டிருந்தாங்க and
Da da da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS institutions, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS institutions, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.